கோண்டாவில் சந்திக்கு அண்மையாக பலாலி வீதியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஒன்றே முக்கால் பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் வந்து காணப்படுது. இது கோண்டாவில் சந்தியில் இருந்து பார்த்திங்கன்னு சொன்னால், கோண்டாவில் சந்தியிலிருந்து சரியாக ஒரு இருநூற்றம்பது முந்நூறு மீட்டர்லேயே நடந்து போகக்கூடிய தூரத்திலேயே இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. பலாலி வீதியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. இதன் விலை வந்து ஒரு பரப்பின் விலை வந்து ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபா. இது வந்து இதில் வந்து நாங்கள் ஒன்றரை பரப்பு காணி வந்து தான் அவை கொடுப்பினோம். அல்லது கொஞ்சம் வீடு கட்ட தேவையாக இருந்தால் ஒரு ஒன்றே முக்காலாக இருந்தாலும் அவை கொடுப்பினோம். உங்களுக்கு தேவையை பொறுத்தவரை வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த காணி. மூன்று பக்கம் வந்து மதில் இருக்குது. அடுத்தது வடக்கு வாசலுக்கு நிலையம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இதுக்கு பக்கத்தில் தான் யாழ் பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீடங்கள் மற்ற மாணவர் விடுதியெல்லாம் அமைஞ்சிருக்கு. இப்போ நடந்து போகக்கூடிய தூரத்தில் இது வந்து பலாலி வீதிக்கு மிக அருகில் ஒரு காணப்படுற ஒரு காணி. உங்களுக்கு இந்த காணி பற்றிய வே விவரங்கள் தேவையாக இருந்தால் இதில் வர நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான மேலதிக விவரங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இந்த காணின்ற ஆவணங்களை பொறுத்தவரையில் உறுதியோ தூம்போ எல்லாம் சரியாக காணப்படுது. சோழவரியிலிருந்து எல்லாமே சரியாக காணப்படுது. ஒரு வங்கிக் கடனுக்கு ஏற்ற வகையில் இதுன்ற சகல ஆவணங்களுமே இதுக்கு வந்து காணப்படுது. ஓகே, இதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவையாக இருந்தால் நாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு இதை பற்றிய மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு.